வணக்கம், முனைவர் கி ராம் கணேஷ். இன்றைக்கி நாம் எட்டு தொகை நூல்களுள் ஒன்றான நற்றிணை என்ற அகநூலிலிருந்து இருநூற்றி நாற்பத்தி எட்டாவது பாடலை விளக்கத்தோடு பார்க்க போகிறோம். நாம் பார்க்க போகிற பாடல் காடும் காடு சார்ந்த பகுதியுமாக இருக்கக்கூடிய முல்லைத்திணை சார்ந்த பாடல். இந்த பாடலை எழுதிய புலவர் காசிபன் கீரனார் அப்படிங்கிற பெயர் கொண்டவர். பாடல் தோழி கூற்றாக அமைஞ்சிருக்கு. யாருக்கிட்ட பேசுகிறான்னு பார்த்தா, தோழி வந்து தலைவிக்கு முன்னாடி இருந்து மேகத்துக்கிட்ட பேசக்கூடிய வகையில் பாட்டு அமைஞ்சிருக்கு. எதனால் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்போ, தலைவன் வந்து தலைவியை பிரிஞ்சு போகிற சூழலில் அப்போ என்ன சொல்லிட்டு போகிறார் போகிறாரு அப்படின்னா, கார் காலத்தில் வந்துடுவேன், அதாவது மழை காலத்தில் அந்த முல்லை பூக்கள் எல்லாம் பூக்கும் இல்லையா, அந்த காலத்தில் திரும்பி வந்துடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு தலைவன் தலைவியை பிரிஞ்சு போயிருக்கிறார். பொருள் காரணமாகவோ அல்லது வேறு ஏதாவது வேலை காரணமாகவோ பிரிஞ்சு போயிருக்கிறார். இப்போது மழை பெய்யுது, வானத்தில் இடி முழக்கமெல்லாம் கேட்குது. ஆனால் இன்னமும் தலைவன் வந்தே சேரலை. இதனால் தலைவி மிகப்பெரிய துயரத்தில் இருக்கிறார். அப்போ அந்த நேரம் அங்கே வந்த தோழி தலைவியை சமாதானப்படுத்துறதுக்காக மேகத்தை பார்த்து பேசுகிற மாதிரி பாட்டு அமைஞ்சிருக்கு. இந்த பாட்டு எப்படி தொடங்குதுன்னு பார்த்தா, சிறுவி முல்லை தேம் கமழ் பசுவி பொறிவரி நல்மான் புகர்முகம் கடுப்ப அப்படிங்கிறதாக தொடங்கி மொத்தம் ஒன்பது வரிகளில் பாட்டு அமைஞ்சிருக்கு. இப்போது அந்த தோழியானவள் தலைவியை சமாதானப்படுத்த அந்த மேகத்தை பார்த்து பேசக்கூடிய வகையில் இந்த பாட்டு அமைஞ்சிருக்கு. அந்த தோழி மேகத்தை பார்த்து பேசுகிறா, மேகமே, தலைவர் வினை கருதி, வினைனா வேலை, வேலை காரணமாக பிரியக்கூடிய காலத்தில் என்னைக்கு வருவீங்கன்னு நாங்கள் கேட்டோம், நானும் தலைவியும் கேட்டோம். அப்போ தலைவர் என்ன சொன்னார் தெரியுமா? முல்லைகள் முல்லைப்பூக்கள் மலரும் இல்லையா, அந்த யானையினுடைய நெத்தியில் அந்த புள்ளிகளும் வரிகளும் அமைந்த அந்த முகம் மாதிரி புதர்கள் தோறும் முல்லைப்பூக்கள் மலரும். அப்படிப்பட்ட கார்காலத்தில் நாம் நான் வந்துடுவேன் அப்படின்னு எங்களுக்கு பதில் சொல்லிட்டு போனார். ஆனால் அப்படி இருக்க நீ என்ன பண்ணிட்ட, மழையை நீ உடனே கொண்டு வந்துட்ட. தலைவி கிட்ட அன்பு இல்லாதனால, உனக்கு தலைவி மேலே அன்பு இல்லை, அதனால் நீ என்ன பண்ணிட்ட அப்படின்னா, இப்போ வானத்தில் இடி முழக்கத்தை ஏற்படுத்தி நீ நீ வந்து ஒளி எழுப்பி மழைக்கான ஒரு அறிகுறியை தெரிவிச்சிட்ட. அவ வந்து இதை பார்த்துட்டு ரொம்பவுமே வருத்தப்படுறா. மழைக்காலம் வந்துருச்சு, தலைவன் இன்னமும் வரலையே அப்படின்னு தலைவி வருத்தப்படுறா. ஆனால் உண்மை அது கிடையாது. நீ பாட்டுக்கு வேணும்னே தலைவி மேலே அன்பு இல்லாமல் இடி முழக்கத்தோட மழையை பெய்ய ஆரம்பிச்சுட்ட. உன்னுடைய அந்த இடி முழக்கத்தை கேட்டுட்டு மயில் கூட்டம், இந்த ஆண் மயில்கள் அப்படியே தோகை விரித்து ஆடும் இல்லையா, அப்போ அந்த ஆண் மயில்களும் அதுக்கு வந்து அறிவில்லை, அதுவும் அறிவில்லாமல் இது மழைக்காலமே இல்லை, அதுவும் அந்த தோகை விரித்து ஆட ஆரம்பிச்சிருச்சு. அப்போது அப்போ இதை கே இதை பார்த்துட்டு நான் வந்து தலைவன் வரக்கூடிய பருவம் இதுதான் நான் மயங்குவேன்னு நினச்சியா? நான் ஒன்றும் மயங்க மாட்டேன். நீ வந்து போலியாக நடிக்கிற, அதனால் நாங்கள் மயங்க மாட்டோம். மழைக்காலம் வந்துருச்சுன்னு மயங்க மாட்டோம். அவர் வந்து கார்காலத்தில் வர்றேன் அப்படின்னு எங்ககிட்ட உறுதியாக சொல்லிட்டு போயிருக்கிறார். அவர் உறுதியாக சொல்லிட்டு போயிருக்கிறார். அதனால் சொன்ன சொல்லிருந்து அவர் தவற மாட்டார், மாற மாட்டார். அவர் உறுதியாக வந்துடுவார். மழையே நீ இப்போது நீ வந்து முழங்க வேண்டாம், ஆனால் நீ நீ வாழ்க, உன்னை நான் வாழ்த்துறேன். ஆனால் நீ வந்து இப்படி வந்து முழங்கக்கூடாது. நீ இப்படி முழங்குவது வந்து தலைவிக்கு மிகப்பெரிய வருத்தத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில் இந்த பாடல் அமைஞ்சிருக்கு. அப்போ இந்த பாடல் மூலமாக நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னு பார்த்தா, அந்த மேகம் சரியான நேரத்தில் தான் மழையை பொழிவிக்குது, இடி முழக்கமெல்லாம் ஏற்படுது. அது இயற்கையில் நடக்கக்கூடிய நேரத்தில் சரியாக தான் நடக்குது. ஆனால் தலைவன் சொன்ன காலத்தில் வரலை. அப்போ தவறு என்னமோ தலைவன் மேலே தான் இருக்குது. ஆனால் த அப்போது தலைவி ரொம்ப வருத்தப்படுவா இல்லையா? அப்போ அதனால் அவள் சொல்கிறா, அந்த தலைவனெல்லாம் சொன்ன நேரத்தில் வந்துடுவார், அந்த மேகமே நீ தான் தவறாக முன்னாடியே ரொம்ப கொஞ்சம் முந்திக்கிட்டு நீ மழை பொழிய ஆரம்பிச்சிட்ட. அவர் எங்கிட்ட தெளிவாக தான் சொல்லிட்டு போயிருக்கிறாரு. நாங்கள் அவர் பிரிஞ்சு போகக்கூடிய காலகட்டத்தில் முல்லைப்பூக்கள் மலரக்கூடிய அந்த கார்காலம், அந்த யானையினுடைய முகத்தில் இருக்கக்கூடிய புள்ளிகள் மாதிரி புதர்கள் தோறும் அந்த முல்லைப்பூக்கள் மலரக்கூடிய அந்த கார்காலத்தில் நான் வந்துடுவேன்னு எங்களுக்கு பதில் சொல்லிட்டு போயிருக்கிறாரு. அப்படி இருக்கிற நேரத்தில் நீ தலைவி மேலே அன்பில்லாத காரணத்தினால அவளை வருத்தப்பட வைக்கிறதுக்காக வானத்தில் இடி முழக்கத்தை ஏற்படுத்தி அதே நேரத்தில் மழைப்பொழிவையும் ஏற்படுத்துகிற. உன்னுடைய இடி முழக்கத்தை கேட்டுட்டு இந்த மயில்களும் என்ன பண்ணுதுன்னா அறிவில்லாமல் ஆரவாரம் பண்ணி ஒலி எழுப்பிக்கிட்டு அதுவும் மகிழ்ச்சியாக இருக்குது. அப்போது அப்போ இதை பார்த்துட்டு இடி முழங்குது, மழை பெய்யுது, மயில்களெல்லாம் ஆடுது, அப்போ மழைக்காலம் வந்துருச்சுன்னு நானும் மயங்குவேனா? நான் ஒன்றும் நான் ஒன்றும் முட்டாள் கிடையாது, நான் மயங்க மாட்டேன். ஏன்னா தலைவன் வந்து சொன்ன சொல்ல எப்போவுமே காப்பாற்றக்கூடியவர். அதனால் அவர் கார்காலம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த மழைக்காலத்தில் தவறாமல் நிச்சயமாக அவர் வந்துடுவார். அதனால் மழையே நீ முழங்கி நீ அந்த இடி முழக்கத்தை ஏற்படுத்தி அந்த தலைவியை வருத்த செய்யக்கூடிய அந்த ஒரு வேலையில் நீ ஈடுபட வேண்டாம். ஆனால் அதே சமயம் நீ வந்து வாழ்க அப்படின்னு சொல்லிட்டு வாழ்த்தக்கூடிய வகையில் இந்த பாடல் ரொம்ப அருமையாக அமைஞ்சிருக்கு. பாடலை பாருங்க. சிறுவீ முல்லை தேம் கமழ் பசுவி பொறிவரி நல்மான் புகர்முகம் கடுப்ப தன் புதல் அணிபெற மலர வன்பயல் கார் வரு பருவம் என்றனர் மண். இனி பேர் அஞர் உள்ளம் நடுங்கள் காணியர் அன்பு இன்மையின் பண்பு இல பயிற்றும் பொய் இடி அதிர்குரல் வாய் செத்து ஆளும் இனமயில் மடக்கணம் போல நினை மருள்வேனோ வாழியர் மழையே அப்படின்னு சொல்லி அந்த தோழியானவள் இங்கே அந்த மலையிடத்துல அந்த மேகத்தினிடத்துல பேசக்கூடிய வகையில் பாட்டு அமைஞ்சிருக்கு. இது ஒரு வகையான சமாதானம். அப்போ இதை கேட்டுட்டு தலைவி கொஞ்சம் ஆறுதல் அடைஞ்சிருவா. ஓ, தலைவன் சொன்ன சொல்லு மாற மாட்டார்ல, இந்த வானம்தான் பருவம் பருவத்துக்கு முன்னதாகவே அந்த மழைப்பொழிவை ஏற்படுத்த ஆரம்பிச்சிருச்சு, இந்த மேகம்தான் ஆரம்பிச்சிருச்சுன்னு சொல்லிட்டு தலைவி ஓரளவுக்கு சமாதானமாகட்டும் அப்படின்னு அந்த தலைவி நினச்சிக்கிட்டோம் அப்படிங்கிறதுக்காக தோழி பேசக்கூடிய வகையில் பாடல் வந்து அமைஞ்சிருக்கு. நன்றி. மீண்டும் நாம் இன்னொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி.